நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு இடத்த சரௌண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதான் அதுதான் இது. டாடி, இது இவ பாரு டாடி, எவ்வளோ அழகாக பார்க்குறா பாப்பா மாதிரி.
ம். ம்.
இவ தானே இப்போ போனா, ஏன் வரா? ஓ டாடி, அவளை காட்டினேன் நான். அவளை பற்றி நீ ஏன் பேசுகிறேன்னு கேட்குறது.
அங்கே பாரு, அது கூடயே ரெண்டு போது பாரு, பின்னாடியே துரத்தின்னு.
ம், ஆமாம் ஆமாம், வாண்டுங்கல்ல, விளையாட்டு பிள்ளைங்க.
ஆ ஆ.
டாடி, அப்போ இவங்களும் இதை ஒட்டி இருக்காங்களே, அப்போ இவங்களுக்குலாம் ஆபத்து இல்லையா?
ம்.
பயமாக இருக்காதா?
ஆஹா, அவங்களுக்கெல்லாம் இது வச்சுருப்பாங்க, செவுரு கட்டி வச்சுருப்பாங்க.
ம், ஆமாம், இடமா இது இடம்தான் இது. பாருங்க, வேறு எது நாங்கள் செட்டப் அங்கே இப்படி போட்டு வைக்க முடியும்?
பாருங்க சாமி, பாருங்க, தெரிகிறதா?
ம், நல்லா பாருங்க.
நல்லா பாருங்க.
பார்த்தீங்களா உங்கள் தோட்டமா? நீங்கள் வேற போங்கங்க, எங்களுக்கு எங்க இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்க போகுது? நாங்களும் சும்மா சுற்றி பார்க்க வந்தோங்க. நாங்கள் பார்க்க வந்ததை உங்களுக்கு அப்படியே ஐயோ ஐயோ ஐயோ, இது என்ன பயப்படுத்துது? அம்மா வருது, ஐயோ வருது, ஐயோ வருது, காப்பாத்துங்க சாமி. நான் ஐயோ ஐயோ, நான் இல்லைப்பா. டாடி எடுத்துடுறா, அந்த போனை தள்ள பாக்குதுடா அது. அம்மாடியோ டாடி, ஜஸ்ட் மிஸ் டாடி. எவ்வளோ பெரிய மாடு டாடி.
நீ தானே வா வா கூப்பிட்டு வந்த, அதான் வந்துச்சு.
நான் இதை கூப்பிடலையாடா.
நீ வேற சிகப்பு துணியை வேற போட்டு பக்கத்துல பக்கத்துல வந்து நின்னுக்கிற, என்ன பண்ணு?
கலக்குது எனக்கு இப்பயே வயிறெல்லாம் கலக்குது. நான் ஓடி போறேன்.
இரு இரு, நீ அந்த பக்கம் போ, சுத்தி சுத்தி வா.
சுத்தி சுத்தி வரவா?
ம்.
வண்டி ஏறா போயிடலாம். ஐயோ ஐயோ, யார் கண்ணு பட்டுதோ தெரியலையே. என்னடா இது வீடியோக்கு வருது? இது கூட வீடியோ எடுக்கணுமா?
ஒன்றும் இல்லை மாட்டாங்க. ம். சரி சரி, பட்டுடா பட்டுடா. ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
என்ன சொல்ல போற?
ஐயோ, என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியலையே.
டாடி தொட போன பயந்துச்சு டாடி.
ஆம்பளை மாடு தான் முட்டை உசாரா.
இது ஆம்பளை மாடு இல்லை.
இது ஆம்பளை மாடு.
அதுதான்.
ம் ம்.
ஐயோ, లేదుమా, ఆడపిల్లమ్మా, ఇది ఆడపిల్లమ్మా అది.
அப்படியா?
అవును చెప్తాను. నువ్వు ఎత్త నోకపోరమ్మా.
இரு, நீ இங்கேயே நில்லு, சும்மா ஆடாத, அது பயப்படுதுல்ல.
அது பயப்படல, எனக்கு வயிற்றுல புலி கரைக்குது. டாடி, நீ வேற கருப்பு கலர் போட்டிருக்கடா.
கருப்பு கலர் கூட பிரச்சனை இல்லை, நீ வேற என்ன பயன்படுத்துற? இதை புடி.
ஆசைப்பட்டல்ல படுங்க.
அங்கேயே இருமா பட்டு.
மாட்டிக்கினாரு ஒருத்தருங்க. இன்னைக்கு யார் வந்து காப்பாற்றணும் கர்த்தருன்னு தெரியாதுங்க. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மாடு பார்த்தீங்களா, சும்மா எப்படி மின்னுது பாருங்க. தலைவர் எனக்கு பயம் வந்துருச்சுங்கோ. நான் பயந்துட்டேங்கோ, நான் பயந்துட்டேன். இன்னைக்கு என்ன நடந்திருக்கனே தெரியாது.
ஐயா ஐயா, யாராவது இருந்தா காப்பாத்துங்க,
இனத்தோட இனம் சேருமா? அப்படியாப்பா?
காப்பாத்துங்க ஐயா.
டாடி அடுத்த ரவுண்டு வரத்துக்குள்ளே கொஞ்சம் சேஃப்டி ஆகிடு. கொஞ்சம் உஷாரா அங்கேயே ஃபோக்கஸ் பண்ணு.
நான் பொம்பளை மாடுன்னு ஆம்பளை மாடுன்னு நினச்சிருந்தேங்க.
ஆஹா, ஆம்பளை மாடு என்னன்னா பொம்பளை மாடாக இருந்தா என்ன, அவ்வளோதான், டஸ் ஆயிடுவீங்க தலைவரே.
தலைவர் திமிங்கலம் தானங்க.
ஓஹோ, என்ன யூடியூப்ல பாட்டு பாடுறியோ?
பாட்டு பாடல.
மாம்சே ஏன் பாடின?
திமிங்கலம், திமிங்கலன்றது எது யார் வேணா சொல்லலாம். சரி சரி.
அம்சா சம்சாலாம் இல்லைப்பா, போயிட்டாங்கப்பா அவங்க.
ஆமாம்,
கிரேசி பாய் பிரதர் அவர் கிளம்பிட்டாங்க அம்சா. ஓகே. ஐயோ டாடி அடுத்த ரவுண்டா பாரு.
வராது வராது.
கேமரா திருப்பவே எனக்கு பயமாக இருக்குது டாடி. டாடி அங்கே பாரு, ரொம்ப சின்ன குட்டிங்க ரெண்டு படுத்துருக்கு.
ஐயா எங்களை யாராவது காப்பாத்துறதுக்கு இருந்தீங்கன்னா வந்துருங்க ஐயா.
எம்மா அடுத்த ரவுண்டு வருதுடா சாமி. டாடி.
விடாத கருப்பு மாதிரி எங்களே சுற்றி சுற்றி வருது இவங்க ரெண்டு பேரும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க, தெரிகிறதா? அதை பாருங்க, அங்கே ஒரு கூட்டம், நிறைய கூட்டம் இருக்கு. துரத்தி துரத்தி லவ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, தப்பிச்சு தான் ஓட பார்க்குறோம், முடியல. இப்படியே போயிட்டாங்க ஒரு வழியாக அம்மாவும் பொண்ணும். இங்க பாருங்க, இங்கே ஒரு செல்லக்குட்டி ஒன்று வருது பாருங்க. பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி, வாங்க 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 தங்கம். போ நான் வரல அப்படின்னு போகுது.